வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைக்கி ஆறாம் வகுப்பு கணிதம் இயல் ஒன்று பாடம் ஒன்று எண்களில் ஆறாவது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் வந்து ஷார்ட் அவுட்டாக சொல்லிடுறேன். அதாவது ஒரு கம்பெனிலேருந்து போனஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது தீபாவளி இந்த மாதிரி எது நல்லா நடந்துச்சுன்னா நம்ம பேரண்ட்ஸ்க்கெல்லாம் போனஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த போனஸ் தொகை எவ்வளவு அப்படின்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தைந்து பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து இருபத்தஞ்சி பேருக்கு கொடுத்துருந்தோம்னா ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ ரூபா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அதுதான் இங்கே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ அவங்க மொத்தம் கொடுத்த தொகை வந்து அறுபத்தி ரெண்டு ஐநூறு. எத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க? இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி பேருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்றத நம்ம வந்து வகுக்கணும். வகுத்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சால் வகுக்க போகிறோம். முதல்ல இந்த மூணு முதல்ல முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இரண்டு எண்களை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இருபத்தஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சால் பெருக்கி பாருங்கள். இருபத்தஞ்சால் மூணு தடவை பெருக்கணும் அப்படின்னா பதினஞ்சு இரண்டு ஆறு எழுபத்தஞ்சு. இங்கே என்ன இருக்குது? அறுபத்தி ரெண்டு தான் இருக்குது. அப்போ அறுபத்தி ரெண்டுக்கு மேலே போயிடுது. அப்போ இதை விட கம்மியாகிடுங்க. இருபத்தஞ்சு ரெண்டால் பெருக்குனிங்கன்னா இரண்டு பத்து, மிச்சம் ஒன்று ரெண்டு நாலு ஒன்று அஞ்சு ஐம்பதுன்னு வருது. அப்போ இங்கே வந்து ரெண்டு, அதாவது ரெண்டை மட்டும் போடுங்க, ஐம்பது போக மிச்சம் பன்னிரெண்டு இருக்கும். இப்போ பன்னிரெண்டோட அந்த கடைசி என்ன மூணாவது என்னன்னு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சுன்னு வந்துடும். இப்போ மூணு தடவை போட்டிங்கன்னா எழுபத்தஞ்சுன்னு வருது. அப்போ இருபத்தஞ்சி வந்து அஞ்சு தடவை போடுங்க. அஞ்சா இருபத்தஞ்சி, மிச்சம் ரெண்டு, ரெண்டு பத்து, பத்து ரெண்டும் பன்னெண்டு, அப்போ நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ சேர்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு அஞ்சு. அப்போ மிச்சம் இந்த ரெண்டு சைவரையும் அப்படியே போட்டுக்கணும். அப்போ போட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வருது. அப்போ ஒரு ஆளுக்கு கொடுத்த போனஸ் தொகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு.